கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை எண்ணாகமம் 10:34. அவர்கள் பாளையத்திலிருந்து பிரயாணம் போகிறபோது கர்த்தருடைய மேகம் பகலில் அவர்கள் மேல் தங்கியிருந்தது. Numbers 10:34. The cloud of the Lord was over them by day when they set out from the camp என்று நாம் வாசிக்கிறோம். கர்த்தரின் மேகம் இஸ்ரவேலருடைய பிரயாணத்தில் அவர்கள் மேல் நிழலிட்டு சென்றது. அவர்கள் செல்லுகின்ற இடங்களிலெல்லாம் அவர்களுக்கு நிழலாக, பாதுகாப்பாக, ஒரு குளிர்ந்த அனுபவத்தோடு, ஒரு ஏர் கண்டிஷன்டு ட்ராவலாக அவர்களுடைய பிரயாணம் இருந்தது என்பதை நாம் கவனிக்க முடிகிறது. அதுபோல அவர்கள் பாளையத்திலிருந்து புறப்படுகின்ற போது மோசே, கர்த்தாவே எழுந்தருளும், நீர் எழுந்து சத்துருக்களை எல்லாம் முறியடித்து எங்களுக்கு எதிரடியாக வருகின்ற எல்லா தடைகளையும் நீக்கி போட்டு எங்கள் பிரயாணத்தை வாய்க்க செய்யும்படி எங்களோடு கூட வாரும் என்று ஒரு அழைப்பை கொடுக்கிறதை நாம் கவனிக்க முடிகிறது. மீண்டும் அவர்கள் கூடாரங்களில் தங்குகின்ற போது, தெய்வமே, ஆண்டவரே, இஸ்ரவேலிடத்தில் நீர் திரும்புவீராக என்று அவர் அழைக்கிறதை நாம் கவனிக்கிறோம். ஆகவே கர்த்தர் எப்பொழுதும் இஸ்ரவேலோடே இருக்க வேண்டும் என்பதிலே மோசே அதிக சிரத்தை எடுத்துக்கொண்டார். ஆண்டவர் இல்லாமல், தேவனுடைய நடத்துதல் இல்லாமல் இளைப்பாறுதலும் இல்லை, புறப்படுதலும் வேண்டாம் என்பதிலே மோசே உறுதியாயிருந்தார் என்பதை இந்த வேத வசனங்களிலிருந்து அறிந்து கொள்கிறோம். கர்த்தர் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்ற விருப்பமும் ஆசையும் நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இருக்க வேண்டியது அவசியம். இளைப்பாறுகின்ற போதும் சரி, பிரயாணங்களிலும் சரி, நாம் கையிட்டு செய்கிற அனைத்து காரியங்களிலும் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பது நமக்கு ஆசீர்வாதம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.